மீண்டும் வார்த்தையை விட்ட முதல்வர் ஸ்டாலின், அதே நிலைதான், தலைகீழாக மாறிய திருப்பம். தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரும் இந்த நேரத்தில் ஆளும் திமுக கட்சி தேர்தல் பணிகளில் கவனம் செலுத்த தொடங்கியிருக்கும் நிலையில் துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலின் தன் பலத்தை காட்ட நேற்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் இளைஞரணி கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிலையில் கூட்டத்தில் பேசிய முதல்வர் ஸ்டாலின் பேச்சு அரசியலில் அவருக்கு எதிராக திரும்பியிருக்கிறது. சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த udhayanithi ஸ்டாலின் உடனடியாக எம்எல்ஏ மற்றும் அமைச்சர் பதவி, அதன் பிறகு துணை முதல்வர் என அடுத்தடுத்து முன்னோக்கி சென்றார். ஆனால் திமுக உறுப்பினர்கள் கடைசி வரை அடிப்படை உறுப்பினர்களாகவே இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் துணை முதல்வராக இருக்கக்கூடிய udhayanithi ஸ்டாலின் எப்படியாவது அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் முதல்வராக வேண்டும் என்ற கனவில் செயல்பட்டு வருகிறார். அதன் தொடர்ச்சியாகவே தான் நேற்று திருவண்ணாமலையில் இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பல மாவட்டத்திலிருந்து உறுப்பினர்கள் வந்தாலும் பெரிய அளவில் கூட்டத்தை காட்டவில்லை என்பதே உண்மை. இந்த நிலையில் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில், நம் கொள்கை எதிரிகள் துணை முதல்வர் udhayanithi யை மோஸ்ட் டேஞ்சரஸ் என்று புலம்புகின்றனர். அந்த அளவிற்கு கொள்கையில் udhayanithi உறுதியாக இருக்கிறார். மத்திய பாஜக அரசு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்த ஆணவத்தில் வலதுசாரி மற்றும் பிற்போக்கு சக்திகள் ஆக்ரோஷத்துடன் செயல்படுகின்றன. பொய்கள், அவதூறுகள், பிற்போக்கு எண்ணங்களை தேன் தடவிய வார்த்தைகளால் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முயற்சிக்கின்றனர். அதனை தடுக்க மாற்று மருந்தான நம் கருத்துக்களை பரப்ப வேண்டும். இப்போது நம் தோளில் தமிழகத்தையும் தமிழ் மொழியையும் காக்க வேண்டிய கடமை மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதன் பன்முக தன்மையையும் காக்க வேண்டிய கடமை ஏற்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே பாஜகவிற்கு எதிராக கொள்கை ரீதியாக போராடும் மாநில கட்சி என்றால் அது திமுக மட்டும்தான் என தெரிவித்தார். அவர்களால் வெற்றி கொள்ள முடியாதது தமிழகத்தை மட்டும்தான். அதனால்தான் amitshah போன்றவர்களுக்கு நம் மீது எரிச்சல். பீகாரை ஜெயித்து விட்டோம், அடுத்த டார்கெட் தமிழகம்தான் என்று அவர் சொல்கிறார். அவர் மட்டுமல்ல, அவர் சங்கி படையையே கூட்டி வந்தாலும் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. இது தமிழகம், எங்களுடைய கேரக்டரையே புரிந்து கொள்ள மாட்டீர்களே. அன்போடு வந்தால் அரவணைப்போம், ஆணவத்தோடு வந்தால் அடிபணிய மாட்டோம், எதிர்த்து நிற்போம் என பேசியிருந்தார். இந்த பேச்சுதான் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இதே சங்கிப்படையை வைத்து திமுக ஒரு முறை தேர்தலை சந்தித்தது. தமிழகத்தில் எந்த அளவுக்கு எதிர்க்கிறதோ அந்த அளவுக்கு வளர்ச்சியை மட்டும் சந்தித்திருக்கிறது. இப்போது கேரள உள்ளாட்சி தேர்தலில் எப்படி பாஜக வெற்றி பெற்றதோ அதே போன்று தமிழகத்தில் அதிகப்படியான எம்எல்ஏக்களுடன் சட்டமன்றம் செல்லும். இதனை திமுக விரைவில் பார்க்கும் என்றே கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜியின் கைதின் போது இப்படி வெறும் வாய் சவடால் விட்ட ஸ்டாலின் அதன் பிறகு அமைதி ஆனாரோ அதே போன்றுதான் இப்போது தேர்தலுக்கு முன்னாடி பேசி எதிர்வினையை சந்திப்பார் என்று அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.